ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் பாரு பிள்ளைங்களா. ரொம்ப நல்ல ஒரு அதிகாரம். இதுதான் உண்மை. உலகத்தினுடைய எல்லா காரியத்துக்குமே இதுதான் பேசிக் அப்படின்னு சொல்லலாம். சரியா? மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி நாலுலேருந்து அது அதாவது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்களா பிள்ளைங்களா? உண்மையாகவே நம்ம வாழ்க்கையில் ஆண்டவருடைய வேத வசனம்னா நம்ம நம்ம மனசில் அப்படியே ஆழமாக பதிச்சுக்கணும் பிள்ளைங்களா. என்னன்னா, எஜமான் என்ன பண்ணுறாரு, நிலத்தை பண்படுத்தி அதில் வந்து நல்ல விதைகளை விதைச்சிட்டு வர்றாரு. நல்ல நிலத்தை பண்படுத்தி விதைகளை விளைச்சிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு வாரம் கழித்து போயிட்டு பார்க்குறப்போ என்ன ஆகுது, விதைகளோட அந்த நல்ல நெல் நெல்மணின்னு நினச்சிக்கோங்க, நெல் விதை இல்லைன்னா வேர்க்கடலைன்னு வச்சுங்களேன். அதோட என்ன பண்ணுறாரு, நல்ல விதையை விதைச்சிட்டு வந்து பார்த்துட்டு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் போய் பார்த்தா அதோட புல்லெல்லாம் முளைஞ்சிருக்கு பிள்ளைங்களா. எல்லாம் அந்த விதையோட புல்லும் சேர்ந்து முளைஞ்சிருக்கு. நல்லா ஒரே மாதிரி இருக்குது. நெல் விதையும் ஒரே மாதிரி இருக்குது, புல் விதையும் ஒரே மாதிரி இருக்குது. எல்லாரும் அந்த எஜமான் வர்றப்போ, கழனியை பார்க்க வர்றப்போ கூட வேலைக்காரங்களும் வருவாங்க இல்லையா? அப்போ என்ன ஆச்சு கேட்குறாங்க, எஜமானே நீங்கள் நல்ல விதையை தானே விதைச்சிங்க, இது என்ன அது இடையில ஒரே மாதிரி புல்லு முளைஞ்சிருக்கே அப்படின்னு. அப்போது எஜமான் சொல்கிறாரு, இது சத்ருவின் வேலை. நல்ல நிலத்தை நல்ல விதைய பாழ் பண்ணுறதுக்காக இரவோட இரவா வந்து சாத்தான் என்ன பண்ணியிருக்கான், கெட்டதை விதைச்சிட்டு போயிருக்கான் அப்படின்னு. உடனே வேலைக்காரங்க, எஜமானரே நாங்கள் இந்த இந்த களையெல்லாம் எடுத்துட்டுமா, இந்த புல்லெல்லாம் எடுத்துட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எஜமான் சொல்கிறாரு, பொறுங்க, நீங்கள் நல்லதையும் சேர்த்து அறுத்துட்டா நல்லதையும் சேர்த்து பிடுங்கிட்டா அது பாழ்பட்டு போகும் இல்லையா, அதனால நல்லா வளரட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. அறுவடை காலம் வந்தது பிள்ளைங்களா. நல்லா நெல் விளைஞ்சு சூப்பராக நின்றுச்சு. அதோட இந்த புல்லும் ஏகபோகமாக வளர்ந்துச்சு. இப்போ எஜமானரும் வேலைக்காரங்களும் கழனிக்கு வராங்க. அப்போ எஜமான் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, முதல்ல இந்த களையெல்லாம் பறித்து கட்டு கட்டி நல்லா கட்டு கட்டி சுட்டெரிக்க அக்னியில போடுங்கன்னு சொல்கிறாரு. பாரு பிள்ளைங்களா, அதே நல்ல பயிரை க நல்ல பயிரை அறுவடை செஞ்சு என்னுடைய களஞ்சியங்களில சேருன்றாரு. ஆண்டவர் நம்மளை அப்படிதான் கடவுள் கடவுள் படைச்சிருக்காரு. எப்படி சொல்லுங்க? மக்களை படைக்கிறப்பவே நல்லவர்களாக தான் படைச்சாரு. நம்மளுடைய தீய எண்ணங்களாலும் சாத்தானுடைய கிரிகையினாலும் நம்ம எல்லாம் என்ன ஆனோம், தீயவர்களாய் மாறி போனோம். அப்போ கால கடவுள் கொஞ்சம் விடுவார், கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் கொஞ்சம் தயவு காட்டலாம், கொஞ்சம் தயவு காட்டலாம்னு சொல்லிட்டு தயவு காட்டி கொஞ்ச நாள் வளர விடுறாரு. அப்போவும் நம்ம மனமாறலன்னு வச்சுக்கேன், கடைசியில் நம்மளை கட்டு கட்டி நியாய தீர்ப்பு நாளில அக்னியில போடுவாங்க பிள்ளைங்களா. நாம் நல்லவங்களா இருக்கிறதும் தீயவர்களாக இருக்கிறதும் நமக்கு நாமே பண்ணிக்கிற காரியங்கள் தான். யாரும் வந்து நம்மளை கெடுக்கிறது கிடையாது, நாம நாமளே கெட்டு போயிடுறோம். சரியா பிள்ளைங்களா? சிறு வயதுலேருந்து நம்ம எப்படி இருக்கணும்? ஆண்டவர் எப்படி நம்ம நல்லவங்களா படைச்சாரோ அப்பா அம்மா கீழ்ப்படிஞ்சு நல்ல பிள்ளைங்களாவே வளருவோம். வாழ்க்கையில் நியாய தீர்ப்பு நாளில் நம்ம நல்ல முறையில் அவருடைய களஞ்சியத்தில் பரலோகத்தில் சேர்க்கப்படுவோம். அது மாறி போய் பிசாசானவனால் பிடிக்கப்பட்டு கெட்டவர்களாக மாறுறப்போ அக்னியினால் அக்னி சூளை சூளையில் நம்ம என்ன நரகத்தில் தள்ளப்படுவோம். ஓகே குட்டீஸ், பாய் குட்டீஸ்.